அனைவருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி சொல்ல போகிறது ஒரு முக்கியமான செய்திங்க. நாம் வந்து இந்த ஃபேஸ்புக்கிலலாம் நிறைய பொருள்கள்லாம் விற்கிறாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி நான் என்ன பண்ணேன், இந்த கடை சில கடைகள் வந்து ரொம்ப பர்மனெண்ட்டாக பெரிய நிறுவனமாக இருக்கும். அந்த மாதிரி நிறுவனங்களில் எந்த பொருள் வாங்கினாலும் அந்த பொருள் நம்ம வீட்டுக்கு வரும். நம்ம பார்சலை பிரித்து பார்க்கலாம். பார்த்துட்டு அது வந்து நமக்கு பொருத்தப்படலைன்னா, இல்லை நம்ம கேட்ட பொருள் இல்லை அப்படின்னா அதை நம்ம வந்து ரிட்டர்னில் போடலாம். அது அங்கே போயிடும். நமக்கு அந்த பொருள் கிடைக்கலன்னா திரும்பவும் நம்முடைய பணம் நமக்கு வந்துடும். இப்படி தான் வந்து பெரிய பெரிய நிறுவனங்கள்லாம் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி நானும் என்ன நினச்சேன், இந்த ஃபேஸ்புக்கில் நிறைய அந்த மாதிரி பொருள்கள்லாம் விற்கிறாங்கல்ல, அதை பார்த்துட்டு நாமளும் அந்த மாதிரி வாங்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டுங்க ஒரு 4-5 பொருள் வாங்க ஆரம்பித்தேன். முதல்ல வாங்கும்போது என்ன ஆயிடுச்சு, நான் கேட்ட பொருள், நான் பார்த்த பொருள் ஒன்று, அதாவது இந்த பீரோல எல்லாம் துணி அடுக்கி வைக்கிறதுக்கு ஒரு கம்பி மாதிரி ஒன்று மேலே வரும். அந்த கம்பியை தூக்கிட்டு உள்ளார புடவைங்கள்லாம் நம்ம அடுக்கி வச்சோன்னா அந்த புடவை அந்த கண்ணாடி வழியாக பார்த்தாலே தெரியும், அதை நம்ம வாங்குற மாதிரி இருக்கும். அந்த பாக்ஸ் வந்து அந்த பீரோவில் வச்சுருக்கிறதே ரொம்ப அழகாக இருக்கும் பாருங்கள். அந்த மாதிரி அந்த பாக்ஸை நான் பார்த்து அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அந்த மாதிரி வாங்கணும்னு சொல்லிட்டு நானும் ஆர்டர் போட்டேங்க. ஆர்டர் போட்டால் அந்த மாதிரியே இல்லை. அவங்க அனுப்புனது என்னென்னா, ஒரே ஒரு ஜிப்பு வச்ச மாதிரி, ரெண்டு பக்கமும் ஓப்பன் பண்ண முடியாது, உள்ளே கம்பி கிம்பி ஒன்றும் கிடையாது. அப்படியே அதை ஒரு அப்படியே போய் சப்பையாக அப்படியே தரையோட தரையாக கிடக்கும். துணியில் மூட்டை கட்டி வைக்கிற மாதிரி அது ஒரு ஒரு புடவை வச்சு தூக்கிட்டு கொஞ்சம் கூட அவங்க காட்டுனதுக்கும் அதுக்கும் பொருத்தமே இல்லைங்க. அந்த மாதிரி ஒன்று வாங்கினேன். சரி, அது வந்து ஏதோ தவறி போய் வந்துட்டுது போல இருக்கு. திரும்ப ரிட்டர்ன் போடுறதுக்கான இது வசதி அதில் இல்லை. ரெண்டாவது தடவை என்ன பண்ணேன், முதல்ல வந்து நாங்கள் வந்து பணத்தை கொடுத்துட்டோம், கொடுத்துட்டு வாங்கினோம். ரெண்டாவது நான் என்ன பண்ணேன், கேஷ் ஆன் டெலிவரி, நீ கொண்டாந்து வீட்டில் கொடுத்தா தான் பணம் அப்படிங்கிற மாதிரி நான் ரெண்டாவதும் அதே மாதிரி ஒரு பேக், எனக்கு அது ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அதை ஆர்டர் பண்ணேங்க. அதே மாதிரி அது வந்தது. வந்தால் அந்த பார்சலை நம்ம கையில் கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க பிரித்து பார்க்குறதுக்கு. பணத்தை கொடுத்தோன்னே தான் அவங்க பிரித்து பார்க்குறத கொடுக்குறாங்க. சரின்னுட்டு அதையும் கொடுத்துட்டு வாங்கினாங்க. வாங்கி பார்த்தா அதே மாதிரி தான், கலர் மட்டும் வேறு. அதுவும் பிரயோஜனப்படவே இல்லை, அதையும் தூக்கி போகிற மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் ஒரு விஷயம் பாருங்கள், நம்ம மனசு திரும்ப திரும்ப தப்பு பண்ணுது அப்படிங்கிறதுக்கான உதாரணம் தான் இது. அதோட விடலை, திருப்பி நாங்கள் என்ன பண்ணோம், இன்னும் 2-3 பேர் சேர்ந்து ஒரு புடவை, ஒரு 4-5 புடவை மாதிரி ஏதோ ஒன்று போட்டிருந்தாங்கன்னு சொல்லிட்டு அதை ஆர்டர் பண்ணோங்க. வாங்கி பார்த்தா அவ்வளோ மெல்லுசுன்னா அவ்வளோ மெல்லுசான புடவை.
கட்டவே முடியாத அளவுக்கு அந்த புடவை இருந்தது. 6 புடவை வாங்கி அதையும் தூக்கி போட்டோம். சரி, இதுவும் நமக்கு உபயோகம் இல்லை. அதோடு நாங்கள் இருந்தோமா அப்படின்னா இல்லைங்க. இது எதுக்குன்னா, எவ்வளவு பட்டாலும் புத்தி வராதுன்னு சொல்கிறாங்க பாருங்கள். அந்த புத்தி வராததுக்கான உதாரணத்தை நான் என் மூலம் உங்கள் எல்லாருக்கும் நான் தெரிவிக்கிறேன், ஏமாந்து போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. இப்போங்க ஒரு 3 மாதத்துக்கு முன்னால் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்ச நாள் இடைவெளி போன உடனே மறந்து போயிடுது. மறந்து போய் மறுபடியும் நமக்கு கரெக்டாக தான் கொடுப்பாங்க போல இருக்குது, நம்ம மனசு நம்மளை எப்படியெல்லாம் ஏமாத்துது பாருங்கள் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அடுத்தது என்ன பண்ணால், திருப்பியும் ஒரு துணி தான் ஆர்டர் பண்ணி அதுவும் கேஷ் ஆன் டெலிவரி தான் போட்டோம். வீட்டுக்கு வந்ததுங்க. வந்த உடனே அதே மாதிரி அந்த பொட்டலத்தை கையில் கொடுக்கவே இல்லை, பணத்தை வாங்கிட்டு தான் கொடுத்தாங்க. பிரித்து பார்த்தா திருப்பி அனுப்புகிற ஆப்ஷன் அதில் கிடையவே கிடையாது. 900 ரூபாய் கொடுத்து வாங்கினேன். அவ்வளோ வேஸ்ட்டுங்க. ஆனால் காட்டும்போது அவ்வளோ அழகழகாக காட்டுறாங்க. ஒரு தடவை நாங்கள் என்ன பண்ணோம், பணம் வந்து கட்டிட்டோம். கட்டின பிறகு வந்த பொருள் சரியில்லை, ரிட்டர்ன் பண்ணுங்க, நாங்கள் திருப்பி அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் ரிட்டர்ன் அனுப்பினோம். ரிட்டர்ன் அனுப்பின துணியும் திரும்பி வரல, கொடுத்த பணமும் திரும்பி வரல. அப்போது ஏமாறுறவங்க இருக்கிற வரைக்கும் ஏமாத்துறவங்க இருப்பாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. இப்போ நான் உங்களுக்கு எவ்வளோ விஷயங்கள் சொல்கிறேன், இவ்வளோ சொல்கிறேன்னா எப்படி ஏமாந்தேன் பார்த்தீங்களா? அந்த மாதிரி யார் ஏமாறுவாங்க யார் ஏமாற மாட்டாங்கங்கிறது கிடையாதுங்க. நம்ம மனசே நம்மளை வந்து ஏமாற்றிக்கிட்டே இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, ஆனால் நான் இனிமேல் அது மாதிரி வாங்க மாட்டேன் அப்படிங்கிறது ஒரு சத்திய வாக்கு மாதிரி நான் இப்போ எடுத்து வச்சுருக்கேன். இனிமேல் நான் ஏமாறவும் மாட்டேன் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். எப்படியெல்லாம் நம்மளை ஏமாத்துறாங்கன்னாங்க, இந்த மாதிரி நமக்கு வந்து காட்டி காட்டி திரும்ப திரும்ப கண்ணுக்கு முன்னால் காட்டி காட்டி, இப்போ வந்து எனக்கு வந்து இத்தனை வயதாகிறது, நான் ஏமாந்து போகிறேன், இத்தனையும் பார்த்த பிறகும் இவ்வளவும் தெரிஞ்ச பிறகும் இத்தனை முறை அனுபவப்பட்ட பிறகும் எனக்கு இப்படி நேர்ந்தது அப்படின்னா இளையவர்கள் என்ன பண்ணுவாங்க, பாவம் இல்லையா? அதனால் விற்கிறவங்களும் கொஞ்சம் நியாய தர்மத்தோடு நடந்துக்கங்க, வாங்குறவங்களும் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான விழிப்புணர்வு வீடியோ தான் இது. சரிங்களா? நன்றி, வணக்கம்.